அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொல்காப்பிய வினா விடைகள், அதுவும் தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் வடிவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் பார்ப்போம். தேர்வுக்கு பயனுடைய நோக்கில் இந்த வினாக்கள் வந்து அமையும். முதல் வினா, இரண்டாம் வேற்றுமையில் மயங்கும் வேற்றுமை என்னென்னா ஏழாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையில் மயங்கி வரக்கூடிய வேற்றுமை ஏழாம் வேற்றுமை. இரண்டாவது வினா, உயர்திணைக்குரிய பால் பிரிவுகள் என்னென்னா ஆடுவு, மகடு, பலர்பால். ஆடுவு அப்படின்றது ஆண்பாலையும், மகடு என்பது பெண்பாலையும், பலர்பால் என்றது ஆண் பெண் கலந்த பலர்பாலை உணர்த்தக்கூடியது. மூன்றாவது வினா, பால் என்பதன் பொருள் பகுப்பு அல்லது பிரிவு. பால் என்பதன் பொருள் பகுப்பு அல்லது பிரிவு. நான்காவது வினா, தடுமாறு தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு புலிகொள் யானை. தடுமாறு தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு புலிகொள் யானை. ஐந்தாவது வினா, தடுமாறு தொழில் பெயருக்கு மயங்கும் உறுப்புக்கள் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபும் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபும். தடுமாறு தொழில் பெயருக்கு மயங்கும் உறுப்புகள் ஐ ஆள். ஆறாவது வினா, ஓம்படை என்பதன் பொருள் பாதுகாப்பு. ஓம்படை கிளவி அப்படின்றது பாதுகாப்பு பொருண்மையில் வரும். ஏழாவது வினா, நான்காம் வேற்றுமைக்குரிய பொருள் பாகுபாடுகள் பத்து. நான்காம் வேற்றுமைக்குரிய பொருள் பாகுபாடுகள் பத்து. எட்டாவது வினா, மூன்றாம் வேற்றுமைக்குரிய பால் பாகுபாடுகள் பதினொன்று. மூன்றாம் வேற்றுமைக்குரிய பால் பாகுபாடுகள் பதினொன்று. ஒன்பதாவது வினா, வண்ண சினை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா செங்கால் நாரை. வண்ண சினை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு செங்கால் நாரை. அடை சினை முதல் மூன்றும் மயங்காமை வண்ண சினை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வண்ண சினை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு செங்கால் நாரை, கருங்கொட்டு புன்னை. செங்கால் நாரை, கருங்கோட்டு புன்னை. பத்தாவது வினா, ஆறாம் வேற்றுமை என்பதன் என்பதன் அடிப்படையில் வருவது என்னன்னா தற்கிழமை, பிரிதின் கிழமை. ஆறாம் வேற்றுமை எதன் அடிப்படையில் வரும் அப்படின்னா தற்கிழமை, பிரிதின் கிழமை. பதினொன்றாவது வினா, ஆறாம் வேற்றுமைக்குரிய பொருட்கள் எத்தனைன்னா பதினேழு. ஆறாம் வேற்றுமைக்குரிய பொருட்கள் பதினேழு. பன்னிரெண்டாவது வினா, ஐந்தாம் வேற்றுமைக்குரிய பொருள் பாகுபாடுகள் எத்தனை அப்படின்னா இருபத்தி எட்டு இருக்குது. ஐந்தாம் வேற்றுமைக்குரிய பொருள் பாகுபாடுகள் இருபத்தி எட்டு. பதிமூன்றாவது வினா, ஏது பொருளில் வருவது என்னன்னா அச்சம் ஆக்கம். ஏது பொருளில் வரக்கூடியது அச்சம் ஆக்கம். பதினான்காவது வினா, பல பொருட்கள் அடங்கிய தொகுதிக்கு பெயர் என்னன்னா பிண்டம். பல பொருட்கள் அக அடங்கிய தொகுதி அல்லது தொகுப்புக்கு பெயர் பிண்டம். பதினைந்தாவது வினா, மண் என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும்? கழிவு, ஆக்கம், ஒழிசை என்ற மூன்று பொருளில் வரும். மண் என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும்? கழிவு, ஆக்கம், ஒழிசை. பதினாறாவது வினா, தில் என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும் அப்படின்னா விளைவு, காலம், ஒழியிசை. தில் என்ற இடைச்சொல் விளைவு, காலம், ஒழியிசை. பதினேழாவது வினா, கொன் என்ற இடைச்சொல் அச்சம், பயமிலி, காலம், பெருமை. அச்சம், பயமிலி, காலம், பெருமை என்ற நான்கு பொருண்மை அடிப்படையில் கொன் என்ற இடைச்சொல் வரும். பதினெட்டாவது வினா, உம் என்ற இடைச்சொல் எச்சம், சிறப்பு, ஐயம், எதிர்மறை, முற்று, எண், தெரிநிலை, ஆக்கம் என்ற எட்டு பொருண்மை அடிப்படையில் வரும். உம் என்ற இடைச்சொல் எச்சம், சிறப்பு, ஐயம், எதிர்மறை, முற்று, எண், தெரிநிலை, ஆக்கம் என்ற எட்டு பொருண்மையில் அடிப்படையில் வரும். ஒன்பதாவது வினா, ஓ என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும் அப்படின்னா பிரிநிலை, வினா, எதிர்மறை, ஒழியிசை, தெரிநிலை கிளவி, சிறப்பு. ஓ என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருண்மையில் வரும் அப்படின்னா ஆறு பொருண்மையில் வரும். பிரிநிலை, வினா, எதிர்மறை, ஒழியிசை, தெரிநிலை கிளவி, சிறப்பு. இருபதாவது வினா, ஏ என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருண்மையில் வரும்னா தேற்றம், வினா, பிரிநிலை, எண், ஈற்றசை என்ற ஐந்து பொருண்மையில் வரும். ஏ என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும்னா தேற்றம், வினா, பிரிநிலை, எண், ஈற்றசை. இருபத்தி ஒன்றாவது வினா, என என்ற இடைச்சொல்லு எந்தெந்த பொருண்மையில் வரும் அப்படின்னா வினை, குறிப்பு, இனம், பண்பு, எண், பெயர். என என்ற இடைச்சொல்லு எந்தெந்த பொருளில் வரும்? வினை, குறிப்பு, இனம், பண்பு, எண், பெயர். இருபத்தி ரெண்டாவது வினா, தெளிவு பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் எதுனா ஏ. தெளிவு என்பது தேற்ற பொருள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தெளிவு பொருள், தெளிவு உணர்த்துவதற்காக தான் ஏ என்ற சொல் வருது. இருபத்தி மூன்றாவது வினா, சிறப்பு பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் வந்து ஓ. சிறப்பு பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் ஓகாரம். இருபத்தி நான்காவது வினா, மற்று என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும் அப்படின்னா வினைமுற்று, அசைநிலை என்ற இரண்டு பொருளில் வரும். மற்று என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருளில் வரும் அப்படின்னா வினைமுற்று, அசைநிலை. இருபத்தி ஐந்தாவது வினா, விழைவு பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் தில். விழைவு பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் எதுனா தில். இருபத்தி ஆறாவது வினா, ஆங்கு என்ற இடப்பொருளையும் அசையிலும் வரக்கூடிய இடைச்சொல் எதுனா அந்தில். ஆங்கு என்ற இடைப்பொருளிலும் அசையிலும் வரக்கூடிய இடைச்சொல் அந்தில். இருபத்தி ஏழாவது வினா, ஐயப்பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் எதுனா கொல். கொல்லே ஐயம். கொல் என்பது ஐயப்பொருளை உணர்த்தக்கூடியது. அப்போ ஐயப்பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் கொல். இருபத்தி எட்டாவது வினா, இலங்குதல் பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் எதுனா எல். எல்லே இலக்கம்லாம் வரும். இலங்குதல் என்ற பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் எல். இருபத்தி ஒன்பதாவது வினா, எண்ணுமை பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் எதுனா தஞ்சம். தஞ்சம் என்பது எண்ணுமை பொருட்டே என்ற பொருண்மையில் வரும். அப்போ எண்ணுமை பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் தஞ்சம்.
முப்பதாவது வினா, மூவிடங்களுக்கும் உரிய அசை சொற்கள் என்னன்னா யா, கா, பிற, பிறக்கு, அரோ, போ, மாது என்று சொல்லக்கூடிய இந்த சொற்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மூவிட பெயர்களுக்கு உரியதாக வரும். மூவிட பெயர்களுக்குரிய அசை சொற்கள் யா, கா, பிற, பிறக்கு, அரோ, போ, மாது. முப்பத்தி ஒன்றாவது வினா, உடன்பாட்டிலும் மறுத்து வரும்போதும் அடுக்கி வரும் இடை சொற்கள் எதுனா ஆக, ஆதல். உடன்பாட்டிலும் மறுத்து வரும்போதும் அடுக்கி வரக்கூடிய இடைச்சொற்கள் ஆக, ஆதல். முப்பத்தி ரெண்டாவது வினா, பத்தும் என்பது எவ்வகை சொல் அப்படின்னா முற்றுமை. அப்போ ஒரே ஒரு சொல்லு இறுதியில் உம் பெற்று வந்தால் அதுக்கு பெயர் முற்றுமை. பத்தும் என்பது எவ்வகை சொல்னா முற்றுமை. முப்பத்தி மூன்றாவது வினா, எச்ச உம்மையுடன் மயங்கும் உம்மை எதுனா எதிர்மறை உம்மை. எச்ச உம்மையுடன் மயங்கி வரக்கூடிய உம்மை எதிர்மறை உம்மை. முப்பத்தி நான்காவது வினா, எண்ணிக்கை பொருளில் வரும் ஏகார இடைச்சொல் எண்ணேகாரம் எனப்படுகிறது. எண்ணிக்கை பொருளில் வரக்கூடிய ஏகார இடைச்சொல்லுக்கு என்ன பெயர்னா எண்ணேகாரம். முப்பத்தி ஐந்தாவது வினா, இசையிலும் குறிப்பிலும் எந்த உறுப்புகள் மறைந்து வரும் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை உருபு கண் மறைந்து வரும். இசையிலும் குறிப்பிலும் எந்த வேற்றுமை மறைந்து வரும்? ஏழாம் வேற்றுமை கண் என்ற உருபு. இப்போ இந்த பகுதியில் தொல்காப்பிய சொல்லதிகாரத்திலிருந்து முப்பத்தி ஐந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினா உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் போடக்கூடிய Pg Trb வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்கள்.